இந்த வலிகள் ஏன் வருது அப்படின்னா நம்ம சுவாசம் நம்ம குரு மெயின் முக்கியமான மெசேஜ் இது. அப்போ நம்ம மறுபடியும் அறுபத்தஞ்சு வருஷம் வாழ வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு நாள் தூங்கலைன்னா என்ன ஆகும்? நம்ம பிரச்சனைக்கு காரணம் யாரு? பூர்வ ஜென்ம கிருதம் பாபம் வியாதி ரூபேன பீடியத்தே. உங்க கர்ம வினைகள் போகணும்னா என்ன பண்ணணும்? அந்த இறைவன் நமக்குள்ளதான் இருக்கு. ஆனா நம்ம அந்த இறை தத்துவத்தை கவர் பண்ணி இருக்கிறது யாரு? சில இடங்கள்ல வலிகள் ஏற்பட்டிருக்கும். இந்த வலிகள் ஏன் வருது அப்படின்னா நம்ம தியானம் பண்ணும்போது நாடி மண்டல சுத்தி அப்படின்றது நடக்குது. அந்த நாடி மண்டல சுத்தி மூலமா நம்ம பிரபஞ்ச ஆற்றல் நம்ம நாடி மண்டலங்கள்ல டிராவல் பண்ணி எங்கெல்லாம் பிளாக்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுது. ஒரு வாட்டி பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிக்கு நம்ம வந்துட்டு கிளாப்ஸ் பண்ணிக்கலாம். அவரு ஒருத்தர்னாலதான் நம்ம இந்த எளிதான தியானத்தை நம்ம ஈஸியா எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். இல்ல அப்படின்னா ஏதோ குரு எங்கேயோ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே தான் தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்க வெளியே தேட தேவையில்ல. இப்போ நம்ம இங்க எல்லாம் கூடி இருக்கிறது ஏன் அப்படின்னா நம்ம சுவாசம் நம்ம குரு. இனி யார் பின்னாடியும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா சுவாசத்தை நீங்க கவனிக்க கவனிக்க அந்த சுவாசமே எல்லாமே நமக்கு சொல்லி கொடுக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் பத்ரி சார் மெசேஜ் நம்ம வந்துட்டு கேட்டுடலாம். மெயின் முக்கியமான மெசேஜ் இது தியானம், சுவாத்தியாயம், சஜன சாங்கத்தியம். இது சீனியர் மாஸ்டர் ஜூனியர் மாஸ்டர் அப்படின்றது எதுவுமே கிடையாது. இங்க எல்லாருமே ஈக்குவல். ஏன் இந்த மூணு ரொம்ப முக்கியம் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்துல ஃபாஸ்டா நமக்குள்ள வளர்ச்சி வரணும் அப்படின்னா இந்த மூணு முக்கியம். தியானம், நான் வெறும் தியானம் மட்டும் பண்றேன், அது மூலமே நான் ஞானத்தை அடைகிறேன் அப்படின்னா அது ரொம்ப ஜென்மங்கள் நம்ம வந்துட்டு கிராஸ் பண்ண வேண்டியது இருக்கு. சரி, நான் புக்கு மட்டும் படிக்கிறேன் சுவாத்தியாயம் அப்படின்னா புக்கு மட்டும் படிக்கிறேன் அப்படின்னாலும் அதுக்கும் ரொம்ப டைம் பிடிக்கும். சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் மட்டும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேனே போதும் அப்படின்னு சொன்னா அதுவும் வேஸ்ட் ஆயிடும் டைம். அப்போ இந்த தியானம், சுவாத்தியம், சஜன சாங்கத்தியம் இது மூணும் ஒரே வாட்டி பண்ணும்போது இந்த ஒரு பிறவிலேயே நம்ம ஞானத்தை அடையிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும்னா ஜெட் ஸ்பீட்ல இருக்கும். தியானம் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில எத்தனையோ அனுபவங்கள் வரும். அந்த அனுபவங்களுக்கு நம்ம ரெடியா இருக்கும்போது அதுக்கு ரிலேட்டடான சப்ஜெக்ட் ஒரு புக் கனெக்ட் ஆகும். அந்த புக்ல வந்து ஒரு யோகி, ஒரு யோகியின் சுயசரிதம், அந்த புக் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவர் வந்துட்டு அறுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்தார்.
அந்த அறுபத்தஞ்சு வருஷத்துடைய ஞானம் வந்துட்டு ஒரு புக்ல கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம மறுபடியும் அறுபத்தஞ்சு வருஷம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அந்த புக்கு படிச்சோம்னா ஒரு மாசத்திலே நம்ம அறுபத்தஞ்சு வருஷம் வாழ்ந்த ஞானத்தை பெற்றுடலாம். ஆனா அந்த அறுபத்தஞ்சு வருஷம் ஞானம் ஒரு ஜென்மத்துக்கு கிடையாது, பல ஜென்மத்துடைய சாராம்சம் தான் அந்த புக்ல நம்ம ரிசீவ் பண்றோம். அப்படி பத்ரி சார் எழுதின புக்ஸ் எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னா, ஒன்றரை லட்சம் புக்ஸ் படிச்சிருக்காரு. அப்போ அந்த ஒன்றரை லட்சத்து புக்ஸுடைய சாராம்சம் அவர் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா நம்ம ஒன்றரை லட்சம் புக்ஸ் படிக்க தேவையில்லை. அவர் சொன்ன விஷயங்கள் சஜ்ஜன சாங்கத்தியம் மூலமா அவர் சொன்ன விஷயங்கள் நம்ம கேட்டு அதை நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே சீக்கிரமா நம்ம என்லைட்டன்மெண்ட், அந்த இறைநிலையை அடை அடைஞ்சிடலாம். இங்க எப்படின்னா ரெண்டு விதமான ஆன்மீக வழி இருக்கும். சில பேரு நான் ஆண்டவர் மேல பாரத்தை போட்டு அப்படியே வாழ்க்கையை கடத்திடுறேன் அப்படின்ற மாதிரி ஒண்ணு. இன்னொன்னு நான் ஆண்டவனை புடிச்சுக்கிறேன் அப்படின்றது இன்னொன்னு. இங்க நம்ம தான் புடிச்சுக்கணும். ஓகே, நம்ம ஏன் புடிச்சுக்கணும் அப்படின்னா நம்ம தான் இறைவன் மார்கள். ஓகே, இப்போ இந்த மூணு விஷயம் தான் பத்ரி சார் சொன்ன விஷயங்கள். தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம். தியானம் மூலமா நிறைய அனுபவங்கள் வரும். அதுக்கு ரிலேட்டடான புக்ஸ், ஞானம் நமக்கு அந்த புக்கு மூலமா கிடைக்கும். அதுக்கப்புறம் சஜ்ஜன சாங்கத்தியம் மூலமா, ஓ அவங்க இந்த மாதிரி எல்லாம் அவஸ்தைப்பட்டு வெளியே வந்திருக்காங்களா, ஓ அவங்க என்னை விட அப்ப கிரேட்டு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுப்போம். எல்லாரும் சமம் அப்படின்ற ஞானம் நமக்கு வந்துட்டு புரிய வரும். நிறைய பகிர்தல். இப்போ ஒரு மாஸ்டர் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாங்கன்னா நம்ம மறுபடியும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கோ த்ரூ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஷார்ட்கட் மாதிரி நமக்கு சீக்கிரமா கிடைச்சிரும், அந்த நாலேஜ் கிடைச்சிரும். அப்போ நம்ம அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிடுவோம். சோ இந்த மூணும் நம்ம பண்ணலாம். அப்புறம் இன்னைக்கு மகா அவதார் பாபாஜியுடைய பிறந்த நாள். ஏன் நம்ம ஸ்பெஷலா இந்த ப்ரோக்ராம் வச்சிருக்கோம் அப்படின்னா, அவருடைய சப்ஜெக்ட் அவரு தெரிவிக்க சொல்லி சொன்னார். நான் நினைச்சேன், ஆஹ் மாஸ்டர் அவங்களுக்கு இன்னும் ஆஹ் அதெல்லாம் தெரியாது, ஆஹ் நான் எப்படி ஸ்டார்டிங்லேயே அந்த விஷயம் எல்லாம் சொல்றது அப்படின்னா, ஒன்னும் இல்ல, எல்லாரும் என்லைட்டன்ட், ஆனா ஒரு கவர் அப்படின்றது இருக்கு. சோ எல்லாரும் முக்தி பெற்றவர்கள். எப்படி நம்ம எல்லாம் முக்தி பெற்றவர்கள், எப்படி நம்ம எல்லாம் இறைவன்? நான் நினைக்கிறது எல்லாமே பிரச்சனையாவே நடக்குதே, என்னை சுத்தி பிரச்சனைகளாவே இருக்கே. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் என்ன? கர்ம வினை.
அந்த கர்ம வினை போகணும் அப்படின்னா நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம யாரு? நம்ம நம்மள இந்த உடலோட ஒப்பிட்டு கொண்டு நம்ம அனிருத், நான் அனிருத், நான் வந்துட்டு ஆஹ் நடராஜன், நான் ரமேஷ் பாபு அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உடலுக்கு தான் ஒப்பிட்டு சொல்றோம். ஆனா இப்போ நான் இருக்கிறேன், எல்லாரும் என்ன அனிருத் அனிருத் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நான் இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. சோ எல்லாரும் எங்க என் வீட்டுக்கிட்ட சேர்றீங்க. அப்போ ஆஹ் அனிருத் வந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டீங்க, பாடி வந்துச்சா அப்படின்னு கேட்பீங்க. அப்போ அந்த பாடியில இருந்தது என்ன? அனிருத் அனிருத் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட எல்லாரும் பாடி வந்துச்சா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்கன்னா அந்த பாடி என்ன? அந்த நிலையை தான் நம்ம என்னன்ட்டு நம்ம கொஸ்டின் கேட்டுக்கிட்டு உள்முகமா நம்ம பயணம் பண்ணணும். சரி, இன்னைக்கு அந்த ஆன்சரும் நான் சொல்லிடுறேன் என்ன அப்படின்னு சொல்லி. நமக்கு ஒரு நிலையில ஆற்றல் வரும். நமக்கு மட்டும் இல்ல, இந்த பூமியில இருக்கிற ஜீவராசிகள் அனைத்துக்கும் ஒரு டைம்ல எனர்ஜி வரும். எந்த நிலையில நமக்கு ஆற்றல் வருது? அது பூச்சி இருந்தாலும் சரி, அதுக்கு தியானம் தெரியாதுல்ல, அதுக்கு ஆற்றல் வருதே. நம்ம தூக்க நிலையில தூக்க நிலையில நமக்கு ஆற்றல் வருது. அப்போ தூங்குனா போதுமா, என்லைட்டன் ஆயிட முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது. தூங்கும் போது நம்ம இந்த பௌதிக உடலுக்கு மட்டும்தான் ஆற்றல் வரும். அதுக்குதான் உட்காரணும். உட்கார்ந்துட்டு இருக்கும்போது மீதி சேனல்ஸ் எல்லாம் ஓபன் ஆகும், அங்க நமக்கு எனர்ஜி சப்ளை அப்படின்றது நடக்கும். தூக்கத்துல விழிப்புணர்வு இருக்காது. ஓகே, ஒரு நாள் தூங்கலைன்னா என்ன ஆகும்? டயர்டா இருக்கும், தலை சுத்தும், சரியா பேச முடியாது, கண்ணெல்லாம் எரியும். அப்போ ஏன் இதெல்லாம் நடக்குது? நைட்டு நம்ம இறைநிலைக்கு போகல. இறைநிலைக்கு போகாததுனாலதான் பிரச்சனை. நம்ம என்ன பண்றோம்? உட்கார்ந்துட்டு தியானம் பண்ணும்போது விழிப்புணர்வா இருப்போம், அதே சமயம் இறைநிலையோட இருப்போம். இந்த பிரபஞ்சமே உருவாகுனது ஒரு எம்டினஸ், சத்தியம்ல இருந்து தான் உருவாச்சு. சத்தியம் அப்படின்னா என்றும் மாறாதது. இப்போ ஒரு லைட் வருது அப்படின்னா அது டார்க் ஆகும். ஒரு டார்க் இருக்கு, அதாவது இருள் இருக்குன்னா அங்க ஒளி வரும். அப்போ நம்ம தூக்கத்துல மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் இது எதுவுமே இருக்காது. நான் அப்படின்னு சொல்லி ஏதாவது நிலை இருக்குமா? நம்ம தூங்குற நிலையில நான் ஆணா பெண்ணா, எனக்கு எத்தனை பசங்க, எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு, ஹெல்த் இஷ்யூ எதுவா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல ஹெல்த் இஷ்யூ கூட வராது. எதுவுமே இல்லாத நிலையில இருப்போம். அதுதான் இறைநிலை. அதை நம்ம உட்கார்ந்துட்டு இயல்பா நடக்கிற சுவாசத்தை கவனிக்க கவனிக்க விழிப்புணர்வோட நடக்கும்.
நமக்கு பிரச்சனைகள் எல்லாமே யாருனால உருவாகப்படுது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவனை கை காட்டிடுவோம் இல்லையா? அப்போ ஆண்டவனுக்கு நம்ம மேல என்ன பகை ஏதாவது இருக்கா? இவன் நாசமா போகணும், ஆஹ் இவன் நல்லா இருக்கணும், இவன் எனக்கு நல்லா நிறைய தேங்காய் உடைச்சிருக்கான், இவன் வந்துட்டு நிறைய கோயிலுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பாகுபாடு பார்த்தாவே அது ஆண்டவன் ஆகுமா? அப்போ நம்ம பிரச்சனைக்கு காரணம் யாரு? நம்ம தான். Wow, super. பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்வார், நைனம் சிந்தியந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகா நச்சேனம் கிளேதயந்தியாபோ ந சோஷதி மாருதா. ஆன்மாவை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க முழு மனசோட நாற்பது நாள் நீங்க தியானம் பண்ணீங்க அப்படின்னா நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்ப நான் சொல்றேன்ல இந்த தியரிட்டிக்கல் நாலேஜ், இதுக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகணும் அப்படின்னா ரெகுலரா Meditation பண்ணீங்க அப்படின்னா நீங்க யாரு, அப்ப இந்த கர்ம வினைகள் என்னது அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். நீங்களே ஒர்க் பண்ணிக்கலாம். பூர்வ ஜன்ம கிருதம் பாபம் வியாதி ரூபேண பீடியதே. எத்தனையோ ஜன்மங்களா பண்ண கர்ம வினைகள் சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கும் பேங்க்ல. அது ஒன்னொன்னா ஒன்னொன்னா குட்டி குட்டியா பிராரப்த கர்மாவா இந்த ஜென்மத்துல நம்ம எடுத்துட்டு வருவோம். அப்புறம் அத மறுபடியும் அஞ்ஞானத்துல மறுபடியும் மறுபடியும் தப்புகள் பண்ணி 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 ஆகாமிய கர்மாவை சேர்த்துக்கிறோம். அது மறுபடியும் சஞ்சித கர்மாக்கு போகுது. அப்போ இது எல்லாம் எப்படி நான் சால்வ் பண்ணிக்கணும்? கர்ம வினைகளை எப்படி கிளியர் பண்ணிக்கணும்? தியானாக்னி தக்த கர்மானாம். தியானம் அப்படின்ற அக்னி தான் நம்மளுடைய கர்மங்களை தகிக்கும். சோ நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீங்க, தியானம் பண்ணும்போது வலி வந்திருக்கும். அது எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகளை குட்டியோண்டு வலியால போக்குது. ஒரு மாஸ்டர் அவருக்கு வந்துட்டு காலு கட்டாகிற மாதிரி வந்துகிட்டு இருக்கு Meditation ல. என்னடா அப்படின்னு பார்த்தாக்கா அவருடைய கர்ம வினை அந்த தியானத்திலே ஒரு அனுபவமா போயிடுச்சு. அப்போ இந்த பௌதிக வாழ்க்கையில அவருடைய காலு கட்டாக வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அந்த வலிய வேதனையை அனுபவிச்சுட்டார். ஒரு மேடம்க்கு வந்துட்டு முதுகு வலி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்க எந்த ஹாஸ்பிட்டல் போய் தேடி பார்த்தாலும் சொல்யூஷன் கிடைக்கல. தியானம் பண்ணாங்க. தியானத்துல ஒரு பெரிய கோல் ஒண்ணு வச்சுட்டு ஒரு மாடுடைய முதுக போட்டு அடிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியுது, ஏய் நான் அடிக்கிறேன், ஐயோ சாரி மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமா அங்க மன்னிப்பு கேக்குறாங்க. உடனே அவங்களுக்கு அந்த பேக் பெயின் இருக்கிறது போயிடுச்சு. அப்போ உங்க கர்ம வினைகள் போனோம்னா என்ன பண்ணணும்? ஒரு நாளும் விடாம இன்னில இருந்து ஃபார்ட்டி டேஸ் பண்ணுங்க, உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். நீங்க யார் பின்னாடியும் போக வேணாம். நம்ம உயிர் வாழ்றதுக்கு காரணம் என்ன? சுவாசம். நம்ம உயிர் வாழ்றதுக்கு காரணம் என்ன?
என்னைக்காவது நம்ம அதை திரும்பி பார்த்திருக்கிறோமா? நமக்காக எவ்வளவு வேலை செய்தது. நம்ம உயிரோட வாழ்றதுக்கு காரணம் சுவாசம். ஆனா அதை நம்ம மறந்துட்டோமே. இந்த உடல் எடுத்துட்டு வந்திருக்கிறது எதுக்கு அப்படின்னா நம்மள நம்ம தெரிஞ்சுக்கிறது. நம்ம பேரு கிடையாது, நம்ம பேரு தெரிஞ்சுக்கிறதுக்கு வர் வரல. நம்ம நம்ம ஆன்மா என்னது, ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கோம். ரமண மகர்ஷி என்ன சொன்னாரு? சும்மா இருப்பா. அப்போ அந்த சும்மா இருக்கிறது எப்படி எப்படின்னு சொல்லல. ஆனா பத்ரி சார் சொன்னாரு, சும்மா எப்படி இருக்கு சொன்னாருன்னா சுவாசத்தை கவனி, நீ சும்மா ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த நிலையில, இறை நிலையில என்ன நடக்கும்னா நமக்கு அந்த இறைவன் ஆட்டோமேட்டிக்கா சத்தியத்தை சொல்லுவார். சரி, குடிகாரன் கூட சேர்ந்து நம்ம என்ன ஆகும்? குடிச்சிட்டு அந்த மாதிரி போயிடுவோம். டான்ஸ் நல்லா சூப்பரா டான்ஸ் ஆடுறாரு. சோ அவர்கிட்ட சேர்ந்தா என்ன பண்ணுவோம்? எப்படி டான்ஸ் ஆடலாம், எந்த மாதிரி கிரியேட்டிவா திங்க் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளுடைய எண்ணம் இருக்கும். அதே இறைவன் கூட சேர்ந்தீங்கன்னா அந்த இறை தத்துவத்தை ரீச் பண்ணக்கூடிய ஞானம் கிடைக்கும். உங்க விருப்பம், நீங்க யார் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கிறீங்க. உங்க இறைவன் உங்களுக்குள்ளேயே இருக்காரு, அந்த இறைவன் நமக்குள்ளதான் இருக்காரு. ஆனா நம்ம அந்த இறை தத்துவத்தை கவர் பண்ணி இருக்கிறது யாரு? மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம். மனசு எப்பவுமே பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும், அழ வச்சுக்கிட்டே இருக்கும். புத்தி ஐடியாஸ் கொடுக்கும், ஐடியாஸ் கொடுக்கும், ஏய் இப்படி பண்ணு ஈஸியா வேலை முடியும் அப்படின்னு சொல்லி. சித்தம் அப்படின்னா மெமரி கார்டு. இப்போ நம்ம மொபைல்ல மெமரி கார்டு இருக்குல்ல, அதை போல சித்தம். அகங்காரம் அப்படின்னா நான். அப்போ இந்த நாலு விஷயத்தையும் தியானத்துல தாண்டிடுவோம். ஓகே, இந்த பிரபஞ்சம் எங்க இருக்கு? நமக்குள்ள இருக்கு. இதை எங்க கேக்குறோம்? நம்ம காது வழியா உள்ள கேக்குறோம். இது எல்லாம் எங்க பாக்குறோம்? நம்ம கண்ணு வழியா உள்ள பாக்குறோம். உள்ள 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 இது எல்லாம் உள்ள நடக்குது. ஆனா நம்ம வெளிய எதையும் மாத்தணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றோம். இப்போ பிரபஞ்சம் அப்படின்னதும் நமக்குள்ள கேலக்சிஸ் தெரியுது, நட்சத்திரங்கள் தெரியுது, கிரகங்கள் தெரியுது. இவ்வளவு ஆற்றல் கொண்டவங்க நம்ம. ஆனா நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கு மாட்டிக்கிட்டு மனசு கனெக்ட் ஆயிட்டு பிரச்சனைகளை நம்மளே உருவாக்கிக்கிட்டு கர்மா வினையில மாட்டிக்கிறோம். சரி, அப்போ இதுக்கு சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கிற இறைநிலையோட கனெக்ட் ஆகுங்க. வேதாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, வேதங்களுக்கு அந்தம். என்ன சொன்னாங்க அப்படின்னா இறைவனை நிராகார, நிர்குண, நிர்மல அப்படின்னு சொல்லுவாங்க. நிராகாரம் அப்படின்னா அதுக்கு உருவம் இல்லை. நிர்குணம் அப்படின்னா இறைநிலை, இறைநிலைக்கு குணங்கள் இருக்காது. எண்ணமற்ற நிலைதான் குணங்கள் இல்லாத நிலை.